கார்த்திகை தீபம் சீரியலுடைய ஒரு அல்டிமேட் ப்ரொமோ ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம கார்த்திக் பார்த்தீங்கன்னா கம்பெனிக்கு வர வழியில் கார்த்திக்கை சில ரவுடிங்கெல்லாம் ரவுண்டப் பண்ணுறாங்க. ஸோ இவங்கெல்லாம் யாருடா அது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஆனால் நம்ம கார்த்திக் வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா அவங்கள அடித்து அங்கேயே வந்துட்டு வெளுத்துட்டு வந்துடுறாங்க. ஸோ கம்பெனிக்கு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா டிலே ஆகிடுச்சு, டைம் போயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் கம்பெனிக்கு ஆனந்த் கார்த்திக் மட்டும் லேட்டாக வராரு. அப்போது கம்பெனியில் இருந்த ஆனந்த் பார்த்தீங்கன்னா, என்ன இது, இதான் கம்பெனி ரூல்ஸை மதிக்கிற லட்சணமா அப்படின்னு சொல்லி கார்த்திக்கை ஆனந்த் வந்து திட்டிக்கிட்டு இருக்காரு. சாரி சார், வர வழியில் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, அதனால தான் இப்படி லேட் ஆயிடுச்சு, சாரி சார் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் எனக்கு தெரியாது, இங்கே டைமிங் ரூல்ஸ் எல்லாம் எல்லாமே வந்து இருக்குது, இதை நீங்கள் மீறினீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு உங்கள் டிவோர்ஸ் இது மாதிரி டிஸ்மிஸ் பண்ணுறது நான் சொல்லியிருக்கேனே இல்லையா அப்படின்றாங்க. அதை மீறி இப்படி லேட்டாக வந்தால் என்ன காரணம், நீங்கள் வேலையை விட்டு நிற்கிறதா, வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ஆனந்த். அதுக்கப்புறம் அங்கே இருக்க தொழிலாளர்கள் எல்லாருமே வந்து ஒன்று கூடிடுறாங்க. என்னாச்சு கார்த்திக் சார், என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க. எங்ககிட்ட மறைக்காதீங்க சார் அப்படிங்கிறாங்க. அப்போது வந்து தொழிலாளர்கள் எல்லோரும் சேர்ந்துக்கிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், எல்லோரும் உங்கள் வேலையை போய் பாருங்கள் அப்படின்றாங்க. அதெல்லாம் பார்க்க முடியாது, கார்த்திக் சார் ஏதோ ஒரு பிரச்சனையை மீறி வந்திருக்காரு, என்னென்னு நாங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இல்லை வர வழியில் சில ரவுடிங்களோட பிரச்சனை, ஸோ அவங்க யாருன்னே தெரியல, ஆனால் யாரோ செட் பண்ணி தான் வந்து அடித்த மாதிரி இருந்துச்சு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நான் அவங்களெல்லாம் அடித்து போட்டுட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, யார் அவனுங்க அப்படின்னு இன்றைக்கி நான் அவங்கள விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா ரவுடிங்களை போய் அடித்து பிடிச்சி கூட்டிகிட்டு வராங்க. கம்பெனிக்கு கூட்டி வந்துடுறாங்க. வந்த உடனே யார் வந்து உங்களை அடிக்க சொன்னது மிரட்டி கேட்குறாங்க எல்லோரும் தொழிலாளர்கள் சேர்ந்துட்டு. அதுக்கப்புறம் மிரட்டி கேட்ட உடனே வந்து போலீஸ்க்கு வந்து போயிடுவேன், நீங்கள் சொல்லலைன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பெரிய தண்டனை கிடைக்கும், பார்த்துக்கோங்க, நாங்கள் போலீஸில் ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவோம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆனந்த் தான் வந்து இந்த ஆனந்த் சார் தான் வந்து பண்ண சொன்னாங்க அப்படின்றாங்க. அப்போது என்ன சார் இதெல்லாம், இப்படி ஒரு கீழ்த்தரமான ஒரு காரியத்தை பண்ணியிருக்கீங்களே, உங்கள் தம்பின்னு கூட பார்க்காம இப்படி ஆள் வச்சு அடிக்க பார்த்துருக்கீங்க, நீங்களாம் ஒரு மனுஷனா, நீங்கள் வந்து எங்கள் முதலாளின்னு சொல்லிக்கவே எங்களுக்கு வெக்கமாக இருக்கா, கேவலமாக இருக்குது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் போலீஸை வர வச்சு ஆனந்தை பார்த்தீங்கன்னா போலீஸில் பிடிச்சி கொடுக்குற மாதிரி வந்து காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பரவாயில்ல விடுங்க சார், அவங்க எங்கள் ப்ரோ தான், அண்ணா தான், எங்கள் ஃபேமிலி விஷயத்தால் இப்படி நடந்துக்கிட்டான், ஸோ இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, விட்டுருங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வந்து ஸ்டோரி கொண்டு போனால் எப்படி இருக்கும்னா comment இல் வந்து மென்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தான் அடுத்த சீன் கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.